Hi friends, welcome to Akchu Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான vlog பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி பூரம் வந்து பார்த்திங்கன்னா ஆடி மாதத்தில் பூரம் நட்சத்திரத்தில் வந்து வரும். ஸோ அம்மனுக்கு ரொம்ப விசேஷமான நாள். அம்மனுக்கு வந்து பார்த்திங்கன்னா வளகாப்பு வந்து நடத்துவாங்க. ஸோ நம்ம குழந்தை வரம் வேணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு நம்ம தொட்டில் கட்டுறது, இந்த மாதிரி வளையல் மாலை கட்டுறது, வீட்டிலையே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அம்மனுக்கு வளையல் மாலை சாத்தி பூஜை வந்து பண்ணுவோம். ஸோ அது வந்து எப்படி வளையல் மாலை கட்டலாம், ரொம்ப ஈஸியாக வீட்டிலையே வந்து கட்ட தெரியாதவங்க கடையில் வந்து வாங்கிக்கிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் குயிக்காகவும் சீக்கிரமாகவும் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து வளையல் மாலை வீட்டில் எப்படி கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன். நம்ம கையால் நம்மளே கட்டி அம்மனுக்கு சாத்தி நம்ம அந்த வேண்டுதலை வந்து சொல்லும்போது சீக்கிரமாக வந்து நிறைவேறும். அதனால தான் நான் வந்துட்டு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு போடுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் அம்மனுக்கு வளையல் மாலை சாத்துறீங்க அப்படின்னு வேண்டியிருந்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து வளையல் கடையில் வந்து புதுசாக வாங்கி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம யூஸ் பண்ண வளையல் வந்து சாமிக்கு வந்து போடக்கூடாது. ஸோ அம்மனுக்கு வந்து நீங்கள் கோயிலுக்கு வேண்டி நீங்கள் மாலை வந்து கட்டி கொடுக்கலாம். நிறைய பேர் அந்த மாதிரி வேண்டுதலும் வந்து பண்ணி பக்கத்தில் இருக்க கோயிலுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாலை கட்டி கொடுப்பாங்க. அம்மனுக்கு வந்து வளகாப்பு வந்து அங்கே நடக்கும். ஸோ அம்மனுக்கு வந்து பூஜையெல்லாம் செஞ்சிட்ருக்கும்போது நம்மளும் இந்த மாதிரி வேண்டிட்டு எனக்கு குழந்தை வரம் வந்து வேணும், சீக்கிரமாக கல்யாணம் ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் வந்து வீட்டிலையே உங்கள் கையால் இந்த மாதிரி கட்டி மாலை கட்டி சாமிக்கு வந்து எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம். அது ரொம்ப ரொம்ப பலன் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து நமக்கு கிடைக்கும். அதனால தான். ஸோ நீங்கள் என்ன புதுசாக வந்து வளையல் வாங்கி வச்சுருக்கீங்களோ அதை இந்த மாதிரி தட்டில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நூல்கண்டு எந்த நூல்கண்டாக வேணாலும் இருக்கலாம். ஸோ அதை வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு வளையல் எடுத்து அதில் வந்து இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அடுத்த வளையல் வந்து முடிஞ்சிச்சு அப்படின்னா சிவப்பு கலரும் பச்சை கலரும் இருக்கிற மாதிரி வளையல் வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை எல்லா கலரும் கலந்து மிக்சிங்காக இருக்கிற மாதிரி வளையலும் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி கண்ணாடி வளையல் தான் வாங்கணும். வேறு எந்த மெட்டல் வளையலும் இந்த வளையலும் வாங்கக்கூடாது. கண்ணாடி வளையல் மட்டும்தான் அம்மனுக்கு வந்து சாத்தணும். ஸோ நூல்கண்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒன்றில் விட்டு அதுக்கப்புறமா உள்ளே கூடி அந்த நூலை வந்து எடுத்துட்டீங்க அப்படின்னா மறுபடியும் இன்னொரு வளையலையும் வச்சு அது கூட வந்து இந்த மாதிரி நூலை வந்து சுற்றி எடுத்து அந்த வளையலுக்குள்ளே வந்து நம்ம விட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு வளையலையும் இந்த மாதிரி பண்ணும்போது அது கொஞ்சம் நெருக்க நெருக்கமாக வந்து ஒன்றா வந்து நிற்கும். ஸோ அப்படி நிற்கும்போது வளையல் வந்து சீக்கிரமாக வெளியில் வராது. நம்ம லாஸ்ட்டில் வந்து போடும்போது முடிச்சு வந்து போட்டுருவோம். ஸோ அதனால் வளையல் வந்து அப்படியே தான் நிற்கும். நம்ம எவ்வளோ நெருக்கமாக கட்டுறோமோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அம்மனுக்கு சாத்தும் போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து க்ரிப்பாக இருக்கும். இல்லை கட்டும்போதே கேப் விட்டு கட்டிட்டோம் அப்படின்னா நம்ம சாத்தும் போது ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அம்மனுக்கு வந்து கட்டும்போது ரொம்ப கேப் விட்டு நல்லா இருக்காது. ஸோ நெருக்க நெருக்கமாக கட்டும்போது தான் நமக்கு பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். அம்மனுக்கு வந்து இந்த மாதிரி வளையல் மாலை போடும்போதும் அழகாக வந்து இருக்கும். ஸோ நம்மளோட பிரார்த்தனையை வந்து நினச்சிக்கிட்டே கடவுளை வந்து வேண்டிக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக நிறைவேறணும்னு சொல்லிட்டு எனக்கு வந்து இந்த மாதிரி கஷ்டத்தில் இருக்கேன், எனக்கு சீக்கிரம் நல்ல வழியை காட்டுங்க அப்படின்னு சொல்லி அந்த பிரார்த்தனையை சொல்லிக்கிட்டே இந்த மாதிரி மா மாலையை வந்து கட்டுங்க. முடிஞ்சிச்சு அப்படின்னா மாசமாக இருக்கிறவங்க கண்டிப்பாக கட்டி சாமிக்கு வந்து இந்த மாதிரி மாலை வந்து நீங்கள் கட்டி போடலாம். வீட்டிலேயே வந்து பூஜை செய்யலாம், இல்லை கோயிலில் வந்து கொடுக்கலாம். நிறைய பேர் குழந்தை வரம் வேண்டி தான் கடவுள்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக வந்து இந்த வளையல் மாலை வந்து கட்டுங்க. ஒரு மணப்பலகை வந்து வீட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அந்த பலகையில் வந்து பார்த்திங்கன்னா அம்மன் ஃபோட்டோ இருந்துச்சுன்னா அம்மன் ஃபோட்டோவை வச்சுட்டு வளையல் மாலை நம்ம கட்டியிருக்கோம் இல்லையா, அதை வந்து அம்மனுக்கு வந்து கையில் கரெக்டாக விழுகிற மாதிரி வந்து வச்சு கட்டி விட்டுருங்க. ரெண்டு சைடும் வந்து ஆணியில். அதுக்கப்புறமா அம்மனுக்கு முகத்தில், கையில், காலில், நெத்தியில் எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பன்னீர், சந்தனம், மஞ்சள், குங்குமம் எல்லாம் எடுத்து வச்சு விடணும். நம்ம வந்து வீட்டில் எப்படி நம்ம நார்மலாக வளகாப்பு வந்து பண்ணுவோம், ஸோ அதே மாதிரி தான் அம்மனுக்கும் வந்து பண்ணுவோம். ஸோ அதனால் நல்ல ச கன்னத்தில் வந்து ரெண்டு சைடுமே மஞ்சள் குங்குமம் மட்டும் வச்சுக்கோங்க. நெத்திலையும் பொட்டெல்லாம் வச்சுட்டு அம்மனுக்கு பூ வந்து சாத்திட்டு நம்ம என்ன பிரசாதம் வைக்கணும் அப்படின்னா வளகாப்புக்கு நம்ம யூஸ்வலாக என்ன சாப்பாடு வைப்போமோ அந்த மாதிரி ஒன்று இல்லைன்னா மூணு இல்லைன்னா அஞ்சு இந்த இதில் உங்களால் என்ன முடியுதோ அதை வந்து வச்சுக்கலாம். அந்த மாதிரி சாப்பாடும் வச்சுட்டு இல்லை நெய்வேத்தியத்துக்கு பால், சக்கரை பொங்கல் கூட வச்சுக்கலாம். ஆனால் நம்ம அம்மனுக்கு வளகாப்புன்னு நடத்துகிறோம் அப்படின்றதுனால வளகாப்பு சாப்பாடு வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. சாப்பாடும் ரெடி பண்ணி வச்சுட்டு அர்ச்சதைக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அரிசியில் வந்து மஞ்சள் கலந்து வச்சுக்கோங்க. ஸோ அதையும் வந்து எடுத்து வச்சுட்டு கடைசி அம்மன் பாதத்துக்கு வந்து போடுறதுக்கு ரெடியாக வச்சுக்கணும். எல்லாம் நம்ம பூஜையெல்லாம் வேண்டுதெல்லாம் சொல்லி சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அம்மனுக்கு வந்து ஆரத்தி எடுக்கிறதுக்கு மறந்துடாதீங்க. ஏன்னா நம்ம வந்து நம்மளோட கண்ணை வந்து அம்மனுக்கு நல்லா பட்டிருக்கோம். ஸோ அதனால நல்லா ஆரத்தி வந்து எடுக்கணும். நம்ம வளகாப்பு முடிச்சதுக்கப்புறம் எப்படி சாப்பாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஆரத்தியெல்லாம் கரைப்பாங்களோ அதே மாதிரி தான் அம்மனுக்கும் நம்ம வந்து பண்ணணும். ஸோ நீங்களும் கண்டிப்பாக இந்த பூஜையை வந்து ஒரு பிரார்த்தனைக்காக பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களே வீட்டில் எளிமையான முறையில் இந்த மாதிரி வளையல் ரெண்டு டஜன் வாங்க போகிறீங்க, நூல்கண்டு ஒன்று வாங்கிட்டு இந்த மாதிரி மாலை வந்து நம்ம கையால் கட்டி அம்மனுக்கு வந்து சாத்துனீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ ரொம்ப ஈஸியாகவும் கட்டிடலாம். ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி சாமிக்கு வந்து சாத்திட்டு உங்கள் வேண்டுதலை வந்து நிறைவேற்றிக்கோங்க. இந்த ஆடிப்பூரம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே நல்லதே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட நானும் வந்து வேண்டிக்கிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வளையல் மாலை பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. இது அம்மனுக்கு சாத்தினா இவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ அடுத்த விளாகில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.